திருச்சியில் பிரச்சாரம் செய்வதற்காக சென்னை நீலாங்கரையில் உள்ள தனது இல்லத்திலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் Vijay புறப்படவிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்போம். யுவராஜ், விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம். Tamilaga Vettri கழகத்தினுடைய தலைவர் Vijay இன்று திருச்சியில் தன்னுடைய முதல் தேர்தலுக்கான அந்த கள பிரச்சாரத்தை தொடங்க இருக்கின்றார். முதலாவதாக திருச்சியில் தன்னுடைய அந்த கள பிரச்சாரத்தை தொடங்கிய பிறகு அடுத்ததாக பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வரிசையாக அடுத்தடுத்த பிரச்சாரங்களை மேற்கொள்ள இருக்கின்றார். அந்த வகையில் சற்று நேரத்தில் சென்னை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய தனது இல்லத்திலிருந்து தனி விமானம் மூலமாக சென்னையிலிருந்து புறப்பட்டு திருச்சி விமான நிலையத்திற்கு Vijay இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட இருக்கின்றார். அந்த வகையில் Vijay வரக்கூடிய அந்த பயண திட்டங்களானது முன்கூட்டியே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் மூலமாக இந்த சாலை மார்க்கமாக வரக்கூடிய அந்த பயண திட்டங்கள் வந்து திருச்சி மாநகர காவல்துறை துறையினருக்கு வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் கொடுத்திருந்தார். அந்த வகையில் அவர் எந்த வழியில் செல்வார் வருவார் என்கின்ற அந்த தகவல்கள் எல்லாம் கட்சியினருக்கும் தொண்டர்களுக்கும் தெரிய வந்த நிலையில் அந்த பயண குறித்த திட்டங்களை தெரிந்து கொண்ட தொண்டர்கள் முன்கூட்டியே அவர் செல்லுகின்ற அந்த பாதையில் இடைமறித்து அவருடைய தொடர்ந்து பின்தொடரலாம் என்கின்ற அந்த தகவல்கள் வந்ததன் காரணமாக தற்போது அவர் வந்து அந்த சாலை மார்க்கமாக வரக்கூடிய அந்த பயணங்களை தவிர்த்து தனி விமானம் மூலமாக வருவதற்கான அந்த திட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றார். வழக்கமாக Vijay வெளி மாவட்டங்களில் நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சாலை மார்க்கமாக செல்லக்கூடிய திட்டங்கள் இருந்த போதிலும் அதே போன்று சாலை மார்க்கமாக இருக்கக்கூடிய திட்டங்களை தவிர்த்து தனி விமானம் மூலமாக செல்கின்ற திட்டத்தையும் வழக்கமாக வைத்திருப்பார். அந்த வகையில் இந்த திருச்சி பரப்புரைக்கும் அதே திட்டங்களை வைத்திருந்தார். அந்த வகையில் தற்போது தனி விமானம் மூலமாக வருவதற்கான அந்த ஏற்பாடுகளானது கட்சியினுடைய சார்பிலும் Vijay சார்பிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்னும் சற்று நேரத்தில் சென்னை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய தனது இல்லத்திலிருந்து Vijay தற்போது இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட இருக்கின்றார். அந்த வகையில் சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்படுகின்ற Vijay திருச்சி விமான நிலையத்திற்கு வருகை தருவார். அந்த வகையில் பத்து முப்பத்தி ஐந்து மணி அளவில் திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த மரக்கடை பகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கின்றார். அடுத்தடுத்து அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களுக்கு வரிசையாக மாலை ஐந்து மணி அளவில் வந்து தொடங்க ஏழு மணி வரையில் அந்த பிரச்சாரமானது முடிப்பதற்காக தமிழக வெற்றி கழகம் சார்பில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. காவல்துறையும் அதற்கான அந்த அறிவுறுத்தல்களும் அனுமதியும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் சற்று நேரத்தில் சென்னை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அந்த Vijay இல்லத்திலிருந்து Vijay அங்கிருந்து காரின் மூலமாக புறப்பட்டு சென்னை விமான நிலையத்தை சென்றடைந்து அங்கிருந்து தனி விமானம் மூலமாக திருச்சிக்கு இன்னும் சற்று நேரத்தில் வந்தடைவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.